Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலன தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக இந்த வீடியோல நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போதான் சில முக்கியமான விஷயங்களை நீங்க தவற விட மாட்டீங்க. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளாக சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமையான உளமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today friends. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும், மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உயிர்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் 2022ஆம் வருடங்க. இன்றைய தினம் தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம், தமிழ் மாத பிறப்பாக ஐப்பசி மாதம் 1ஆம் தேதிங்க, செவ்வாய்க்கிழமை. இன்றைய தினம் தமிழ் புதிய மாத பிறப்பான ஐப்பசி முதல் தேதி. இந்த மாதம் ஐப்பசி மாதம் வந்து பாத்தீங்கன்னா 2 முறை கிரகணம் வருதுங்க. இந்த மாசம் பொதுவாகவே நோய் நொடிகள் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் 12 ராசிக்காரர்களுக்குமே இருக்கு. ஸோ அனைவருமே மிக மிக சுத்தபத்தமாக ஹைஜீனிக்காக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசியிலேயே சூரியன் மற்றும் கேது ஆகிய கிரகங்களின் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மிகுந்த நல்ல நன்மையை தருங்க. மேலும் ராசிக்கு 9ஆம் இடத்தில் 7 குடையவன் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு 10ஆம் இடத்தில் 10 குடையவர் ஆட்சி பலம் பெற்றுள்ளார். அற்புதமான கிரக அமைப்புகள் காணப்படுதுங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது தேவைகள் எல்லாம் கடைசி நேரத்திலாவது பூர்த்தியாகக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான தினமாக இன்றைய தினம் அமைய வாய்ப்புகள் அதிகமா இருக்குங்க. ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது அன்பு நண்பர்களின் ஆதரவுகள் பெருகும் ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமைய பெறுவீங்க. தோழர்கள் தோள் கொடுத்து உதவும் நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் உங்களுக்கு பண தேவைகள் ஏதாவது தட்டுப்பாடு இருந்தால் உங்களுக்கு தேவையான உதவிகள் தேவையான நேரத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் பணத்தை மிச்சம் பண்ணுவதில் அதிகம் சேமிப்பதில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உங்களது தேவைகள் எவ்வளவோ அவ்வளவு கடன் மட்டும் நீங்கள் வாங்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். பணம் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியமானதா இருக்கலாம். ஆனா அது உங்களது உறவினர்களை உறவுகளை கெடுக்காத அளவுக்கு பார்த்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எனவே பணத்துக்காக உறவுகளை பகைத்துக் கொள்ள வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் யாருடனும் இன்றைய தினம் நீங்கள் கோபப்பட வேண்டாங்க. கோபம் என்பது குறுகிய நேர பைத்தியக்காரத்தனங்க. அது குறுகிய நேரம் தான் இருந்தாலும் அது பெரிய சிக்கல்ல மாட்டி விட்டுரும். அதுல இருந்து நீங்க ரெக்கவர் ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஸோ நீங்க அந்த மாதிரி விஷயங்கள்ல இன்னைக்கு கோபத்தினால கடுஞ்சொற்களை கூறுவதோ அல்லது தவறான முடிவுகளை எடுப்பதோ கண்டிப்பாக இன்றைய தினம் செய்திட வேண்டாம். மற்றபடி உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இப்போ காத்திருக்குங்க. வியாபாரிகளா இருந்தீங்கன்னா உங்க வியாபாரத்துல மிக மிக சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்காக இப்போ நீங்கள் யோசனை செய்யலாம். அதற்கான திட்டமிடலை மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களது வியாபாரம் விரிவடையக்கூடிய ஒரு யோகம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க.
இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்புக்குரிய உங்களது மனதிற்கினிய காதலரின் வருத்தத்திற்கு நீங்கள் தான் ஆறுதலாக இருப்பீர்கள். நீங்கள் புன்னகையுடன் பேசுவது உங்களது புன்னகை தான் அருமருந்தாக உங்களது காதலரின் துன்பங்களை நீக்குவதற்கு உதவுங்க. எனவே காதலரிடம் இன்றைய தினம் நீங்கள் அன்பாக புன்னகைத்து நீங்கள் பேசுவது நல்லதுங்க. இன்றைய தினம் சில அனுபவசாலிகளுடன் இருந்து உங்களது காரியங்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டு செயல்படுவது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருப்பீங்க. கடந்த சில நாட்களாக ரொம்ப ரொம்ப பிஸியாக வேலை பிஸியாக இருந்தவங்க இன்னைக்கு கொஞ்சம் ஓய்வு நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் காதல் இன்றைய தினம் உங்களுக்கு புதிய உச்சத்தை அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. காதல் வாழ்க்கையில மிக மிக சந்தோஷமான ஒரு நல்ல சூழ்நிலையில் இன்னைக்கு இருக்குங்க. காதல் பித்து பிடிக்க வைக்கும் நாள் கூட இன்னைக்கு சொல்லலாம். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த உங்களது வாழ்க்கை துணையுடனும் உங்களுக்கு இனிமையான நல்ல காதல் உறவுகள் உண்டுங்க. நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக இருக்கு. எனவே இல்லற வாழ்க்கை இனிமையாக நல்லதாக மாற்ற இன்றைய தினம் கண்டிப்பாக உகந்த நாளாக அமைப்பெறுதுங்க. மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு தொழில் போட்டிகள் ஏதாவது இருந்தால் அதை நீங்க திறம்பட சமாளிக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் அமைந்திருக்குங்க. மேலும் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏதாவது இன்னைக்கு தவிர்க்க முடியாததாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கலாம். ஆனால் அதனால் உங்களுக்கு நிதி தட்டுப்பாடு ஏற்படாது. தேவையான கடன் உதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் வேலை தேடும் இளைஞர்களுக்கு ஒரு பொன்னான நாளுங்க. இன்றைய தினம் நினைத்த கம்பெனியில் நினைத்த வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. பழைய பிரச்சனைகளிலிருந்து வெளியே வருவதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு தென்படுதுங்க. குடும்பத்துல அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களது தன்னம்பிக்கை கண்டிப்பாக பெருகுங்க. நீங்கள் எண்ணிய காரியங்களில் வெற்றிகளை இன்றைய தினம் ஈட்டக்கூடிய யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. நீங்கள் யார்கிட்டயாவது பணம் ஏமாந்துருந்தீங்கன்னா அது இன்னைக்கு திரும்ப கிடைக்கும். யார்கிட்டயாவது நீங்க பணம் கொடுத்து அப்புறமா தரேன் அல்லது சீட்டு பணம் மாதிரி சேர்த்து வச்சுட்டு ஏமாத்திருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய பணம் திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இப்போ உங்களுக்கு தென்படுதுங்க. இன்றைய தினம் முக்கியமா நீங்க போதைப் பொருட்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலான்ட்டு பார்க்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. எதுக்காக நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நீங்க? அதுக்கு ரெண்டு விஷயம் காரணங்க. ஒன்று என்னன்னா, நம்ம தினசரி rasi palangal அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு தினசரி நமது rasi palangal வீடியோ ஆன் டைம்ல உடனடியாக நோட்டிஃபிகேஷன் மூலமா உங்களுக்கு மொபைலில் கிடைக்கிறதுக்காக நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். மேலும் எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் நீங்க தரணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இந்த இரண்டு காரணங்கள் உங்களுக்கும் பெனிஃபிட், எங்களுக்கும் பெனிஃபிட்டுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்திற்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் எண் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 3, மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் லைட் ப்ளூ. இன்றைய தினம் வெளிர் நீலம் நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்னைக்கு உங்க குடும்ப வீட்டு பெரியவர்களுடைய அறிவுரைகளும் ஆலோசனைகளும் தேவையான உதவிகளும் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமா இன்னைக்கு உங்களுக்கு அமையப்பெறுதுங்க. இன்றைய தினம் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதிலும் தானியம் தொடர்பான வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் நல்ல ஒரு லாபகரமான முன்னேற்றமான சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு அமைஞ்சிருக்குங்க.
இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் பூமி சம்பந்தமான விஷயங்களை உங்களுக்கு நல்ல லாபங்கள் உண்டுங்க. எனவே பூமி சம்பந்தமான சிந்தனைகள் உங்களது மனதில் அதிகரித்து காணப்பட்டால் கண்டிப்பாக அதிகமான நல்ல லாபங்களை நீங்கள் ஈட்டிக்கொள்ள முடியும். இது தவிர இன்றைய தினம் உங்களுக்கு வாசனை திரவியங்கள், சென்ட் சம்பந்தமான வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு வசூல் ஆகக்கூடிய ஒரு யோகம், வியாபாரத்தில் அதனால தனவரவு கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், மதிப்பு மரியாதை உயரும் நாள் இன்றைய தினங்க. உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் தடை இருக்கு அப்படின்றத நீங்க இன்னைக்கு புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பது. அரசு சம்பந்தமான காரியங்கள்ல உங்களுக்கு எது தடையா இருக்குது அப்படின்றத நீங்க இன்னைக்கு உணரக்கூடிய ஒரு நாளாக அமைப்பெறுவீங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கிற பட்சத்தில் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். இந்த வீடியோக்கு 1 மில்லியன் லைக்காக வரணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களான்ட்டு புதியவர்கள், ஏற்கனவே இருக்கக்கூடிய சந்தாதாரர்கள் அனைவருமே செக் பண்ணிக்கங்க நண்பர்களே. உங்களது கருத்துக்கள் எதுவானாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். நான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். மீண்டும் நாளை தின புதன்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.